அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அடுத்த தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா women empowerment, பெண்களுக்கான அதிகாரமளித்தல் அப்படின்ற தலைப்பிலிருந்து நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரி, இப்போ women empowerment அப்படின்னா இதை பற்றி ஐநா நமக்கு என்ன தெரிவிச்சிருக்காங்க, ரொம்ப முக்கியம். What is women empowerment? Women empowerment இதை நம்ம இரண்டு வீடியோவை நம்ம பார்க்கலாம். women empowerment எம்பவர் இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் ஸோ யுனைடெட் நேஷன் ஐக்கிய நாடுகள் அவை என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்க்கணும். ஆரம்ப காலகட்டத்தில் women empowerment எப்படி இருந்துச்சு? இனிஷியல் ஸ்டேஜில் இனிஷியல் ஸ்டேஜில் நமக்கு பெண்களுக்கான அதிகாரம் அளித்தல் எவ்வாறு இருந்துச்சு? தற்போது வரை எத்தனை பெண்களுக்கான உலக மாநாடுகள் நடத்தப்பட்டுச்சு? உமன் கான்ஃபரன்ஸ் உமன் கான்ஃபரன்ஸ் எத்தனை முறைகள் நடைபெற்றது, எங்கெங்க நடைபெற்றது, இதை பார்க்கணும். உமன் கான்ஃபரன்ஸ் எங்கே நடைபெற்றது? இந்தியாவில் women empowerment எப்படி இருக்கு? இந்தியாவில் women empowerment எவ்வாறு இருக்கு? தென் இது நம்ம எங்கேருந்து பார்க்கணும், ஃப்ரம் the Asian பீரியட்லேருந்து பிரிட்டிஷ் பீரியட் வரைக்கும், ஏஷியன் பீரியட்லேருந்து பிரிட்டிஷ் பீரியட் வரைக்கும் women empowerment எப்படி இருந்துச்சு. தென் இந்தியன் கான்ஸ்டியூஷனில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, கான்ஸ்டியூஷனில் பெண்களுக்கு எவ்வாறு பெண்களுக்கான அதிகாரத்தை பற்றி பேசுகிறாங்க, அண்ட் லீகலைஸ் ரைட்ஸாக என்ன இருக்குது, legal rights and constitution rights பெண்களுக்கு எவ்வாறு சொல்லப்பட்டிருக்கு. தென் இந்த கான்ஸ்டியூஷனில் பார்த்தோன்னா பொதுவாக நம்ம எங்கேருந்து பார்க்கலாம்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸே சொல்லப்பட்டிருப்பாங்க, ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் சொல்லியிருப்பாங்க. Directive principle of state policy அரசு நெறிமுறை கோட்பாடில் சொல்லப்பட்டிருக்கும். தென் ஃபண்டமெண்டல் டியூட்டியில் சொல்லியிருப்பாங்க. ஒரு சில கான்ஸ்டியூஷன் ப்ரொவிஷன்ஸில் சொல்லப்பட்டிருக்கும். அரசியல் சார் அரசியல் சார்ந்த சிறப்புகளை சொல்லப்பட்டிருக்கும். அதில் நம்ம எழுபத்தி மூணாவது எழுபத்தி நான்காவது சட்டப்பிரிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுகளில் பெண்களுக்கான ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டை பற்றி பேசியிருப்பாங்க, இதை பார்க்கணும். ரைட். தென் உமன்ஸோடைய இன்டெக்ஸஸ் ரிப்போர்ட் பார்க்கணும். உமன் இன்டெக்ஸ் பெண்களுக்கான குறியீடுகள், அதை நம்ம வந்து மேஜராக என்ன போகணும், செக்ஸ் ரேஷியோ பார்க்கணும். செக்ஸ் ரேஷியோ எப்படி இருக்குது.
சைல்டு செக்ஸ் ரேஷியோ எப்படி இருக்குது, அக்ரிகல்ச்சர் ஒர்க்கர்ஸ் பெண்களுடைய பார்ட்டிசிபேஷன் ரேட் என்ன, இதை நம்ம ப்ரீஃபாக பார்க்கலாம். இல்லை நம்ம ரெண்டு வீடியோவாக நம்ம பார்க்கலாம். ரைட். அப்போ women empowerment அப்படின்றத தாண்டி இதோட காம்பனன்ட்ஸ், பொதுவாக வந்து பெண்களுக்கான அதிகாரம் அளித்தல் அப்படின்றது கிட்டத்தட்ட ஐந்து வகை கூறுகளாக நம்ம கொடுக்கலாம் அப்படின்றத ஐக்கிய நாடுகள் சொல்கிறாங்க, யுனைடெட் நேஷன்ஸ். இப்போ இதுதான் வந்து அவங்களோட அதிகாரம் அளித்தல் எந்தெந்த வகையில் இருக்கணும் அப்படின்னா, first of all generating a self worth. Generating self worth அப்படின்றது அவர்கள் தங்களை புதுப்பிக்க, தங்களை உருவாக்க அவர்களே ஒவ்வொரு முடிவோடையும் எடுக்கணும். ஜென்ரேட் ஜென்ரேட்னா அவர்களுடைய படிப்பு, அவருடைய பொருளாதாரம், அவருடைய அரசியல், அவர்களுடைய திருமண உறவு, இது அனைத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃப் ஒர்த்தாக இருக்கணும். இல்லை எந்த விதமான ஒரு தேர்டோடைய பார்ட்டிஸ் உள்ளே வந்து இன்வால்வ் ஆகக்கூடாது, அதான் சொல்கிறாங்க. அப்போது யுனைடெட் நேஷன் வந்து பெண்களுடைய அவங்களுடைய powers, giving power to giving power to women அப்படின்றது கிட்டத்தட்ட ஐந்து கூறுகளில் இருக்கலாம், ஃபைவ் காம்பனன்ட்ஸாக இருக்கலாம். First of all point number one, self worth. Self worth சொல்லலாம். ரெண்டாவது டிட்டர்மைன் the choice, அவங்களோட விருப்பம், அவர்களுடைய விருப்பத்தை அவர்களே ஏற்படுத்தணும். Determine the own choice, determining own choices. மூன்று, ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி, சமமான வாய்ப்பு, ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். இங்கே regulate and control the own life, regulate and control own life. ஐந்து, more just social and economical order, சமூகத்திலையும் சரி பொருளாதாரங்களையும் சரி அவர்களுக்கான அதிகாரம் இருக்கணும். Social and economic order. இந்த ஐந்து வகைகளில் அவருடைய அதிகாரங்கள் அப்படின்றது பகிரப்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இது வந்து முழுக்க முழுக்க யார் சொல்கிறாங்கன்னா யுனைடெட் நேஷன் சொல்கிறாங்க, ஐநா அமைப்புகள் சொல்கிறாங்க. பெண்களுக்கான அதிகாரம் அளித்தல் அப்படின்றது இந்த ஐந்து கூறுகள் மூலமாக அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். ஒன்று self worth, generating self worth. இன்னொன்று டிட்டர்மைனிங் the own choice, அவர்களுடைய விருப்ப அதிகாரங்களை அவர்களே ஏற்படுத்தணும். தென் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி, சமமான வாய்ப்பு. இந்த சமமான வாய்ப்பு எங்கே இருக்குன்னா சமூகத்தில், பொருளாதாரங்களில், அரசியலில், social, economical and political. So regulate and control their own life. அவருடைய வாழ்க்கையில் ஒழுங்குபடுத்துதலாக இருக்கட்டும் அல்லது கட்டுப்படுத்தல் கண்ட்ரோலாக இருக்கட்டும், இது அனைத்துமே அவர்களுடைய முடிவுகளாக இருக்கும். Then social and economical order, ஆணைகள் என்பது அவரோட தனி விருப்பமாக இருக்கணும் அப்படின்றத ஐநா தெரிவிக்கிறாங்க. ரைட். பெண்களுடைய ஆரம்ப நிலை எப்படி இருந்துச்சு? பெண்களுடைய ஆரம்ப நிலை அதிகாரம் எப்படி இருந்துச்சு? Initial stage of women empower. Sir, அவர் ஒரு புக் லான்ச் பண்ணியிருப்பார், திரு மேரி உல்ஸ்டோன். மேரி உல்ஸ்டோன் அப்படின்றவர் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டுகளில் A Vindication of Rights of Women அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் லான்ச் பண்ணியிருப்பார். இந்த புக்கில் வந்து பெண்களுடைய நிலை எவ்வாறு இருக்கணும், ஒரு பெண்கள் என்பவர்கள் எப்படி இருக்கணும், ஒரு பெண்களை நம்ம எவ்வாறு கையாள வேண்டும், ஒரு பெண்கள் ஒரு நாட்டுக்கு எவ்வாறு முக்கியம் அப்படின்றத மேரி உல்ஸ்டோன் அப்படின்றத கிராஃப்ட் மூலியமாக பார்க்கலாம். மேரி மேரி உல்ஸ்டோன் மேரி உல்ஸ்டோன் அவர்களுடைய முக்கியமான ஒரு படைப்பு The Vindication of Rights of Women. Vindication of Rights of Women. Vindication of Rights of Women. ஒரு நிமிஷம் இருங்க, எழுதிக்கலாம். A Vindication of Vindication of Rights of Women அப்படின்ற புத்தகத்தில் சொல்றார். பெண்களுடைய உரிமைகள் என்ன அப்படின்றத தெளிவுபட விவரிச்சிருப்பார். ஸோ ரொம்ப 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 முக்கியம். சரி, மீண்டுமே ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுகளில் பலவிதமான பெண்கள் சார்ந்த கேள்விகள் இடம்பெறுது. என்னென்ன என்னென்ன கேள்விகள் இடம்பெறுது பாருங்க. முதன் முதலாக மேரேஜ் ஆக்ட் ரெஃபார்ம் அப்படின்றது எங்கே நடக்குதுன்னா உலக நாடுகள் இங்கிலாந்தில் நடக்குது. ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஆக்ட், பெண்களுக்கான ஒரு திருமண வயது சட்டம் அப்படின்றது உலகத்திலே முதன் முதலாக இடம்பெறக்கூடிய ஒரு பகுதின்னு பார்த்தோன்னா இங்கிலாந்தில். இது ரொம்ப ரொம்ப முக்கியம், இங்கிலாந்தில். சரி, ரெண்டாவது, ஒரு மனைவி தன்னுடைய கணவனை விருப்பத்தின் பேரில் விவாகரத்து பெறக்கொள்ளலாம், டைவர்ஸ் அப்படின்றது எங்கே இருக்குன்னா முதன் முதலாக பிரான்ஸில் அடாப்ட் பண்ணாங்க. இதில் பிரான்ஸில் அடாப்ட் பண்ணாங்க. மீண்டும் வந்து பெண்களுக்கான முதன் முதலாக வாக்குரிமை எங்கே அளிக்கப்படுது? நியூசிலாந்தில்.
New Zealand. இந்த மூன்று நாடுகளும் சிறப்பாக இருக்கும். பெண்களுடைய ஒரு பெண் ஒரு ஆணை எதன் அடிப்படையில் விருப்பத்தின் பேரில் வந்து சூஸ் பண்ணுறாங்களோ அதே விருப்பத்தின் பேரில் ஒரு கணவனை விவாகரத்து செய்து கொள்ளலாம் அப்படின்றது இருக்குது. அது பிரான்ஸில். அதேமாரி நியூசிலாந்தில் முதன் முதலாக அவர்களுக்கு என்ன அது வாக்குரிமை அப்படின்றது அழைக்கப்படுது. முதன் முதலாக திருமண சட்டம் அப்படின்றது இங்கிலாந்து. பிரான்ஸில் வந்து என்ன பண்ணுறாங்க, முதன் முதலாக விவாகரத்து தனிமனித உரிமையில் wife can give divorce to the husband அப்படின்றத லா எலெக்ட் பண்ணுறாங்க. முதல் முதலாக பெண்களுக்கான வாக்குரிமை வழங்கப்படுது, ஃபர்ஸ்ட் ஓட். சரி, இதெல்லாமே கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுகளில் நடந்த ஒரு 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 கொஸ்டின்ஸ் மூலயமா டெலிவரி பண்ணுறாங்க. சரி, அப்போ பெண்களுக்கான மாநாடு கிட்டத்தட்ட இது வரைக்கும் நான்கு உலக மாநாடுகள் நடத்தப்பட்டிருக்கு. பெண்களுக்கான உலக மாநாடுகள். முதல் மாநாடு நடத்தப்பட்ட இடம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து மெக்சிகோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து மெக்சிகோவில் நடத்தப்பட்டிருக்கும் conference, world conference on women. முதல் மாநாடு எங்கன்னா மெக்சிகோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. இரண்டாவது மாநாடு கோபன்ஹேஜன். இது வந்து கோபன் கோபன்ஹேஜன் கோபன்ஹேஜனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நடத்தப்பட்டுச்சு. மூன்றாவது மாநாடு நைரோபி. மூன்றா மூன்றாவது மாநாடு நைரோபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. நான்காவது மாநாடு பெய்ஜிங். நான்காவது மாநாடு பெய்ஜிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. ஸோ முதல் மாநாடு மெக்சிகோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து, இரண்டாவது மாநாடு கோபன்ஹேஜன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, மூன்றாவது மாநாடு நைரோபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து, நான்காவது மாநாடு பெய்ஜிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு. இந்த நான்காவது மாநாடுடைய சிறப்பு மட்டும் கண்டிப்பாக தெரியும். இந்த நான்காவது மாநாடுல மட்டும் தோராயமாக கிட்டத்தட்ட ஒரு பதினேழாயிரம் மெம்பர்ஸ் இதில் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. இந்த கான்ஃபரன்ஸில் மட்டும், மீட்டில் மட்டும் கிட்டத்தட்ட பதினேழாயிரம் உறுப்பினர்கள் வந்து கலந்துருப்பாங்க அப்படின்றது அது மிகப்பெரிய சிறப்பு.
இந்த கான்ஃபரன்ஸ் என்ன பண்ணிருப்பாங்க, ஒரு குளோபல் பெண்களுக்கான ஒரு குளோபல் பாலிசி அப்படின்றது உருவாக்கப்பட்டிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பதினேழாயிரம் உறுப்பினர்கள் கலந்து கொண்ட மிகப்பெரிய ஒரு பிரதானமான ஒரு மாநாடு அப்படின்னு சொல்லலாம். குளோபல் பாலிசி, பெண்களுக்கான ஒரு குளோபல் பாலிசி உருவாக்கப்பட்ட இடமும் இந்த நான்காவது மாநாடு. பெண்களுக்கான ஒரு அடித்தளம், ஒரு பிளாட்ஃபார்ம் அப்படின்றது கிரியேட் ஆனதும் இந்த நான்காவது மாநாடு தான் சிறப்பு. சரி, அப்போ நான்காவது மாநாடு மறந்துடக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து பெய்ஜிங் மாநாடு, பெய்ஜிங். Okay, right. அப்போது அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்புனா இந்தியாவிலுடைய பெண்களுடைய அதிகாரம் எப்படி இருந்துச்சு, எங்கேருந்து பார்க்கணும், ஏஷியன் பீரியட்லேருந்து பிரிட்டிஷ் பீரியட் வரைக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஏஷியன் பீரியட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மிக மோசமான நிலைமை தான் இருந்துச்சு. ஆனால் பட் ஹிந்துஸ் வேலி சிவிலைசேஷன் சொல்லக்கூடிய சிந்து சமவெளி நாகரிகங்களில் கிட்டத்தட்ட ஏர்லி வேதிக் பீரியட் நம்ம பார்க்கும்போது பெண்களுக்கான சமமான அதிகாரம் வழங்கப்பட்டுச்சு. ஏன்னா பெண்களுக்கு அப்போ சொத்துரிமை கொடுத்தாங்க. ஆண்களை காட்டிலும் பெண்களைப் போல தன்னுடைய பெற்றோரிடமிருந்து சமமான சொத்துரிமை வழங்கப்பட்டது நம்மளுடைய சங்க காலத்தில். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் கட்டாயமாக. இன்றைக்கி பெண்கள் கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். அது பெண்களுக்கு இன்றைக்குமே வந்து அந்த சொத்துரிமையில சமபங்கு உண்டு அப்படின்றதையும் நம்மளுடைய டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவருடைய சொத்துரிமை சட்டத்தில் தெரிவிக்கப்படுது. பெண்களுக்கு வந்து வந்து எல்லாத்துலேயுமே சமம் அப்படின்றத தெரிவிச்சிருக்காங்க இன்னைக்கு. ரைட். ஏஷியன் பீரியட்ல பெண்களுக்கான சிறப்பு, பெண்களுக்கான சிறப்புவே ஈக்குவல் ரைட்ஸ் இருந்துச்சு எல்லாத்துலையுமே. ஆண்களைப் போல் பெண்களுக்கும் சமமான பாதுகாப்பு இருந்தது. ரைட். பட் இது வந்து ஆரம்ப காலத்தில் மட்டும்தான் இருந்துச்சு. ஏர்லி வேதிக் பீரியட் அது ரெண்டாக பிரிச்சலாம். ஏர்லி வேதிக் பீரியடு வேத காலத்தை ரெண்டாக பிரிக்கலாம். Early Vedic period and later Vedic period. But இந்த லேட்டர் வேதிக் பீரியட்ல தான் பெண்களுக்கான இன்னல்கள் அப்படின்றது தொடங்கப்படுது. சைல்டு மேரேஜ் அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது, குழந்தை திருமணம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா தேவதாசி முறை அங்கே தான் தொடங்குது. தேவதாசி முறை, தேவதாசி சிஸ்டம். சரி, வேற நகர் வது சிஸ்டம், நகர்வது சிஸ்டம். இது நார்த் இந்தியாவில் ஒரு முக்கியமான ஒரு முறையாக இருந்தது நகர்வது சிஸ்டம், நகர்வது சிஸ்டம். அப்புறம் சதி. இது எல்லாமே லேட்டர் வேதிக் பீரியடில் ஃபாலோ பண்ண ஒரு முக்கியம். இது எல்லாமே டிஸ்கிரிமினேஷன், ஒரு பாகுபாடான ஒரு திட்டம், பாகுபாடான நடவடிக்கை அப்படின்னு சொல்லி. இதுனால தான் பின்னாடி வந்து ராஜாராம் மோகன் ராயா இருக்கட்டும், ஈஸ்வர சந்திர வித்யாசாகரா இருக்கட்டும், பல பேர் இதில் வந்து முறையிட்டு இந்த பெண்களுக்கான இன்னல்களை வந்து குறைக்கணுன்றதுக்காக பல பேர் பாடுபட்டிருப்பாங்க. ஓகேங்களா?
ஓகே, அப்போது பெண்களுக்கான சமூக உரிமைகளும் இல்லை, சோஷியல் ரைட்ஸும் இல்லை, பொலிட்டிக்கல் ரைட்ஸும் இல்லை. அது முற்றிலுமாக மறுக்கப்பட்டிருக்கு லேட்டர் வேதிக் பீரியட். சோஷியல் ரைட்ஸும் இல்லை, பொலிட்டிக்கல் ரைட்ஸ், இது இரண்டுமே அவர்களுக்கு மறுக்கப்பட்டிருந்துச்சு. கிட்டத்தட்ட பெண்கள் வந்து முழுக்க முழுக்க ஆண்களை டிபெண்ட் பண்ணுற ஒரு சூழல் இருந்துச்சு. பெண்களுடைய டிபெண்டன்ஸ் யார் மையப்படுத்தி இருந்திருக்கு? ஆண்களை மட்டுமே மையப்படுத்தி இருந்திருக்கு அப்படின்றத சொல்கிறாங்க நம்மளுடைய ஏஷியன் பீரியட், நம்மளுடைய முற்காலத்தில். கிட்டத்தட்ட அதை நம்ம ரெண்டாவது பார்த்தோம், பெரிய early Vedic period, later Vedic period அப்படின்றத ரெண்டு பகுதியாக பார்த்தோம். இந்த லேட்டர் வேதிக் பீரியட் தான் பெண்களுடைய மிகப்பெரிய ஒரு மோசமான சூழ்நிலையாக இருந்துச்சு. சரி, கிட்டத்தட்ட மிடிவல் பீரியடில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது, மிடிவல் பீரியடில் வந்து இதை விட ஒரு மோசமான what wasn't compare to the ancient times, அதை தாண்டி ஒரு ஒரு மோசமான சூழ்நிலையை இந்த நடுத்தர வர்க்க காலத்தில் ஆரம்பிச்சாங்க மிடிவல் பீரியடில். பின்னாடி பிரிட்டிஷார் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் பெண்களுக்கு எதிரான இருந்த சட்டங்களை, பெண்களுக்கு எதிரான இருந்த முறைகளை கடுமையாக சட்டத்தின் மூலமாக நீக்கினாங்க. சரி, அப்போ நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் வரும்போது பிரிட்டிஷ் பீரியட்னு வரும்போது பார்க்கணும்னா ராஜாராம் மோகன் ராய் ஒரு முக்கிய கான்ட்ரிபியூஷன் பெண்களுக்கான விடுதலை போராட்டத்தில். ஒரு மாடர்ன் கான்செப்டாக நவீன முறையில் வந்து பெண்கள் என்பவள் வந்து ஒரு அடிமைத்தனம் கிடையாது, பெண்கள் என்பவள் ஒரு வீட்டை பார்க்கறதுக்கும் திருமணம் பண்ணுறதுக்கும் குழந்தை பெற்றுக்கிறது மட்டும் கிடையாது அப்படின்ற நவீன முறையில் பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார். இப்போ ஆரம்பத்தில் நமக்கு பெண்களுக்கான முதல் விடுதலை அப்படின்றது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா ராஜாராம் மோகன் ராய் அவருடைய காலங்கள் வந்து நம்ம பார்க்கலாம். ராஜாராம் மோகன் ராய் அவருடைய காலங்கள்லேருந்து நமக்கு தென்படலாம். முக்கியமான கான்ட்ரிபியூட்டர். இவருடைய முயற்சினால தான் என்ன பண்ணியிருக்கோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதுல இந்த சதி அப்படின்ற திட்டம் ஒழிக்கப்பட்டிருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியம். வில்லியம் பெண்டிக் மூலியமா ஒழிக்கப்பட்டிருக்கும் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதுல. சரி, இவரை தொடர்ந்து பின்னாடி வருவது தான் யாருன்னா ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். ஈஸ்வர் சந்திர ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் இவர் ஒரு முக்கியமான ஆளு. உமன்ஸ் ரீமேரேஜ், விதவை மறுமணம் அப்படின்றத அறிமுகப்படுத்துறார். விதவைகள் வந்து ஒரு கணவன் சிறு வயதில் இறந்துட்டா மீண்டும் அவர்கள் மறுவாழ்வு இல்லை அப்படின்றத பழைய கால நடைமுறைகளாக இருந்துச்சு. மனுஸ்மிருதிகள் எல்லாமே சொல்லப்பட்டிருந்தாலும் ஒரு பெண்ணுடைய கணவன் சிறு வயதில் இறந்துட்டா அவருக்கு மீண்டும் மறுவாழ்வு வேணும்னு சொல்லிட்டு உமன் ரீமேரேஜ் அப்படின்றத கொண்டு வரா. இதன் அடிப்படையில் விடோ ரீமேரேஜ் ஆக்ட் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் மூலமாக இணைக்கப்படுது. ஸோ இதெல்லாமே ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் மூலமாக முயற்சினால ஏற்படுத்தப்படுது பிரிட்டிஷார் காலகட்டத்தில். எப்போ விடோ ரீமேரேஜ் ஆக்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் widow remarriage act widow ரீ மேரேஜ் ஆக்ட் அப்படின்றது நடைமுறைப்படுத்தப்படுது. ஓகே, இதனை தொடர்ந்து பார்த்தோன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் ஒரு முக்கியமான கான்ட்ரிபியூஷன் பண்ணுறாங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் பெண்களுக்கான ஒரு முழுமையான அரசியல் உரிமை, பொலிட்டிக்கல் ரைட்ஸ் அப்படின்றத பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல கொடுக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல பெண்களுக்கான women political rights women political rights அப்படின்றது வழங்கப்படுது. Women political rights. Okay, இதனை தொடர்ந்து பெண்களுக்கான ஒரு முழுமையான அரசியல் சுதந்திரம் கிடைத்த பின்பு, அரசியல் அதிகாரம் கொடுக்கப்பட்ட பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல திரு அன்னை பெசன்ட் கல்கத்தா கான்ஃபரன்ஸினுடைய முதல் பெண் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல கல்கத்தாவில் நடக்கக்கூடிய காங்கிரஸ் செஷனுக்கு தமிழை தலைமை ஏற்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு Annie Besant. Is the she is the first Congress woman head. அதுதான் ரொம்ப முக்கியம். யாருன்னா அன்னை பெசன்ட். சரி, மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல இதை தொடர்ச்சியாக கான்பூர் செஷனுக்கு சரோஜினி நாயுடு தலைமை ஏற்கிறாங்க. இங்க கான்பூர் செஷன் சரோஜினி நாயுடு, இது ரொம்ப முக்கியம். சரோஜினி நாயுடு தலைமை ஏற்கிறாங்க, இது ரொம்ப முக்கியம். பின்னாடி வந்துட்டு காந்திஜியும் ஜின்னாவும் இணைந்து இந்த குழந்தை திருமணத்தை ஒழிப்பதற்காக சைல்டு மேரேஜ் ரிஸ்ட்ரைண்ட் ஆக்ட் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது நடைமுறைப்படுத்துறாங்க. குழந்தை திருமண தடுப்புச் சட்டம், குழந்தை திருமண தடுப்புச் சட்டம் அல்லது ஒழிப்பு சட்டம் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல காந்தி மற்றும் ஜின்னாவினுடைய முயற்சியால் ஒழிக்கப்பட்டது. ஆனால் அதுக்கான போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. Child marriage restraint act, child marriage restraint act nineteen twenty nine, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. ரைட், இதில் இது வரைக்கும் போதும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா constitutional and legal rights for women. சரி, இது வரைக்கும் நம்ம வந்து ஆரம்ப நிலையில் சிந்து சமவெளி பெண்களுக்கான சம உரிமைகளை பார்த்தோம். ஏஷியன் பீரியட், நம்முடைய சங்க காலங்களில் ஏஷியன் பீரியட்ல வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுடைய மிக துன்ப நிலையும் பெண்களுக்கான உரிமைகள் எவ்வாறு இருந்துச்சு அப்படின்றத பார்த்தோம். மிடிவல் பீரியட்ல இதை விட மோசமாக இருந்ததை பார்த்தோம். தென் பின்னாடி பிரிட்டிஷாருடைய காலகட்டங்கள் உள்ள வரும்போது தான் ராஜா ராம்மோகன் ராய், ஈஸ்வர சந்திர வித்யாசாகர், ஆத்மராம் பாண்டுரங் போன்ற பல நபர்களால பெண்களுக்கான உரிமையும் பெண்களுக்கான மறுமணமும் பெண்களுக்கான சதி வழக்கும் எல்லாமே ஒழிக்கப்பட்டது அப்படின்றதையும் பார்த்தோம்.
அப்போ அரசியலமைப்பு ரீதியாகவும் லீகல் ரைட்ஸ் சட்ட உரிமையின் மூலமாக பெண்களுக்கு எவ்வாறாக இந்த உரிமைகள் நமக்கு வழங்கப்படுது அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போ வந்து கான்ஸ்டியூஷனல் லீகல் ரைட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரே வார்த்தை சொல்லுது என்ன சொல்லணும்னா, ஆணும் பெண்ணும் சமம் தான். Equal right to provide equal right to for men and women. சரி, இது ரொம்ப முக்கியம். ஜெண்டர் ஈக்குவாலிட்டி இருக்கணுங்க, பாலின சமத்துவம் இது எல்லா வகையிலும் இருக்கணும். ஜெண்டர் ஈக்குவாலிட்டி எந்தெந்த வகையில்? சோசியலி இருக்கணும் சமூகத்தில், then political, then economical, then economical. சமூக ரீதியாக, அரசியல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக அப்படின்ற மூன்று காரணத்திலுமே அவங்களுக்கு வந்து ஜெண்டர் ஈக்குவாலிட்டி நிர்ணயப்பட்டிருக்கணும். இது கூடுதலாக என்ன பண்ணும்? To secure women human rights, மகளிர் மனித உரிமை அப்படின்றத அவர்கள் உறுதிப்படுத்தணும். உமன்ஸ் ஹியூமன் ரைட் அப்படின்றத அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கணும். பெண்களுக்கான மனித மனித உரிமைகள் அப்படின்றது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நமக்கு கூடுதலாக தெரியக்கூடிய ஒரு முக்கியமான தகவல். ஓகே, அப்போ கிட்டத்தட்ட ஒரு எசென்ஷியல் ஃபேக்டர் என்ன சொல்றாங்க பாருங்க. எசென்ஷியல் ஃபேக்டர் ஒரு அதிகாரம் அளித்தல் அப்படின்றத பொதுவாக இது வந்து நம்ம பொதுவாக ஐநா அமைப்பில் நம்ம பார்த்துருப்போம். ஒரு பெண்களுடைய அதிகாரம் அப்படின்றத நம்ம எங்கெங்கெல்லாம் சொல்லப்படலாம், ஃபேக்டர்ஸ் எந்தெந்த துறைகளில், எந்தெந்த பகுதியில், எஜுகேஷன், ஒரு பெண்களுடைய அதிகாரம் எங்கே மறுக்கப்படுது, பெண்களோட அதிகாரம் எங்கே இருக்கு, ஒரு பெண்களுக்கான அதிகாரம் இந்தந்த துறைகள்லாம் நம்ம பார்க்கலாம். ஒன்று ஃபர்ஸ்ட் எஜுகேஷன் தான் மெயின். அன்றைய காலகட்டங்கள் ஆண்களை போல் பெண்களையும் படிக்க விடுவதில்லை. எஜுகேஷன் இருக்கு. மீன்ஸ் டிஸ்கிரிமினேஷன், பாகுபாடு வேலையில் இருக்கு. டிஸ்கிரிமினேஷன் டிஸ்கிரிமினேஷன் பொதுவாக காஸ்ட்ல இருக்கு. காஸ்ட், கிரீடு அண்ட் ரிலீஜியன், இன்னொன்று ஜெண்டர். இந்த மூணு வகையிலும் பார்க்க முடியும். ஓகேங்களா? ஸோ இதில் மகாத்மா காந்தியோடைய மிகப்பெரிய ஒரு கூற்று இருக்கும், to call a woman the weaker sex is a libel, it's a man injustice in woman. இது மகாத்மா காந்தியோட மிகப்பெரிய ஒரு எம்பவர் கோட். அது மாதிரி கூடுதலாக சொல்லியிருப்பார், you educate a woman, you educate a generation. It's a famous quote. You educate a educate a woman, you educate a generation. Educate a woman, you educate a generation.
இது இரண்டுமே காந்தியோடைய ஒரு முக்கியமான எம்பவர் கோட். அதேமாதிரி காந்தியோட மிகப்பெரிய விஷயம், to call woman the weaker sex is a label, it is a man injustice in a woman. ஓகேங்களா? ரைட். ஸோ இது வரைக்கும் நம்ம ஒரு உமன்ஸனுடைய டிஸ்கிரிமினேஷன்னா என்ன, அவருடைய இன்னல்கள் என்ன அப்படின்றத ஆரம்ப நிலையில் பார்த்தோம். நாளைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற இரண்டாவது பாகத்தில் பார்ட் டூவில் அவர்களுக்கான கான்ஸ்டியூஷனல் அண்ட் லீகல் ரைட்ஸ் அப்படின்றது எவ்வாறு இருக்குது அப்படின்றத நம்மளுடைய வீடியோ டூவில் நம்ம பார்க்கலாம். ஸோ தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். தொடர்ச்சியாக பார்க்கும்போது தான் நம்ம என்ன கண்டென்ட்டில் போகிறோம்னு தெரியும் உங்களுக்கு. ஸோ தொடர்ச்சியாக அடுத்தடுத்து வரக்கூடிய இப்போ ஆல்ரெடி நம்ம ஸ்கீம்ஸ் நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். மீண்டும் இந்த தொடர்ச்சியாக அடுத்து இருக்கக்கூடிய பார்ட் டூவை நம்ம நாளை வீடியோவில் சந்திக்கலாம். ஓகேவா? நன்றி, வணக்கம்.